வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் சித்திரை கனி என்றால் என்ன, சித்திரை கனியின் பலன்கள் என்ன என்பது இங்கே பார்ப்போம். சித்திரை புத்தாண்டானது இந்து மக்களுக்கு மிகவும் பிரதானமானதொரு புத்தாண்டாக அமைந்து காணப்படுகிறது. தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றும் சூரியனின் ராசி மாற்றத்தின் போது பிறக்கின்றன. அதில் சூரியன் மேஷ ராசிக்கு வரும்போதுதான் 12 தமிழ் மாதங்களின் முதலாவது மாதமான சித்திரை மாதம் பிறக்கிறது. இந்த சித்திரை மாதம் பிறக்கும் போதுதான் தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றன. புதிய ஆண்டின் முதல் நாளில் கனி காணுதல் எனும் வழக்கம் பாரம்பரியமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கனி காணுதல் என்றால் என்ன? தினமும் காலையில் கண் விழித்தவுடன் நாம் காணும் முதல் காட்சிதான் அன்றைய நாள் முழுவதும் நாம் புத்துணர்வுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பதற்கு ஆதாரம். அதே போலதான் ஒரு வருடத்தின் முதல் நாளில் முதலில் நாம் பார்க்கும் பொருள்களை வைத்துத்தான் அந்த வருடத்தில் நாம் சீரும் சிறப்புமாக வாழ்வது இருக்கும் என்ற ஐதீகம் உண்டு. நம் முன்னோர்கள் தமிழ் புத்தாண்டு கனி காணுதல் என்று ஒரு முறையாக பின்பற்றி வந்தார்கள். இந்த கனி காணுதல் எதனால் மேற்கொள்ளப்படுகிறது? கனி காணுதலில் என்னென்ன வைக்க வேண்டும் என்பன பற்றி பலருக்கு சரியாக தெரியாமல் இருக்கலாம். குறிப்பாக இன்றைய தலைமுறையினருக்கு எதனால் கனி காணுதல் கடைபிடிக்கப்படுகிறது என்பது தெரியாமல் இருக்க வாய்ப்பு உள்ளது. தமிழ் புத்தாண்டின் முதல் நாளில் கடைபிடிக்கப்படும் கனி காணுதல் நிகழ்வை சித்திரை கனி என்றும் அழைப்பார்கள். இது புத்தாண்டின் அதிகாலையில் எழுந்ததும் கனிகள், பணம், நகைகள் போன்றவற்றை கண்ணாடியில் பார்க்கும் ஒரு சாஸ்திரமாகும். தமிழ் புத்தாண்டு அன்று நாம் செய்ய வேண்டியது: தமிழ் புத்தாண்டை வரவேற்க நாம் அதற்கு முதல் நாளே, அதாவது இன்றே நம்முடைய வேலைகளை தொடங்கிவிட வேண்டும். வீடு, பூஜையறை எல்லாம் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து சுவாமி படங்களை துடைத்து பொட்டு வைத்து பூ வைத்து அலங்காரம் செய்வது என அனைத்து வேலைகளையும் இன்றே முடித்து விடுவது சிறந்தது. பின்பு இரவு தூங்குவதற்கு முன் ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் வெற்றிலை, பாக்கு, பழம், பூக்கள், முக்கனிகள், மா, பலா, வாழை இவை மூன்றும் கிடைக்கவில்லை என்றால் வாழைப்பழம் மட்டும் வைத்தால் கூட போதும். அதேபோல் மங்கள பொருள்களான மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை பழம், இத்துடன் சில்லறை காசுகள், ரூபாய் நோட்டு, 10 ரூபாய் இருந்தாலும் கூட பரவாயில்லை, வைத்துக் கொள்ளுங்கள். பின்பு சிறு சிறு கிண்ணங்களை எடுத்து ஒவ்வொன்றிலும் அரிசி, துவரம்பருப்பு, சர்க்கரை, கல்லுப்பு ஆகியவற்றை தலைதட்டாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். முகம் பார்க்கும் நல்லதாக ஒரு கண்ணாடியை இந்த கண்ணாடியை தட்டில் வைக்கும் போது நாம் தட்டில் உள்ள பொருள்கள் எல்லாம் கண்ணாடியில் பிரதிபலிக்கும்படி வைக்க வேண்டும். இத்துடன் உங்களிடம் இருக்கும் ஏதேனும் அணிகலன்களில் வெள்ளி, தங்கம் எது இருந்தாலும் வைத்துக் கொள்ளுங்கள். இது அத்தியாவசியம் கிடையாது. இவற்றையெல்லாம் வைத்து பிறகு இந்த தட்டை வீட்டில் உள்ள பூஜை அறையிலோ அல்லது ஏதாவது ஒரு இடத்திலோ கிழக்கு திசையினை பார்த்தாற்போல் வைத்து விடுங்கள். இவை அனைத்தும் புத்தாண்டிற்கு முதல் நாள் இரவு தூங்குவதற்கு முன்னரே நாம் தயார் செய்துவிட்டு தூங்கச் செல்ல வேண்டும். தமிழ் புத்தாண்டு அன்று காலையில் எழுந்து கண்ணை மூடியவாறே கண்ணாடி வைத்திருக்கும் இடத்திற்கு வந்து கண்ணை திறந்து முதல் வேலையாக கண்ணாடியில் இந்த தாம்பாளத்தட்டில் உள்ள பொருள்கள் எல்லாம் பார்த்த பின் உங்கள் முகத்தை பார்த்து கொள்ளுங்கள். சித்திரைக்கனியின் பலன்கள். தமிழ் புத்தாண்டின் முதல் நாளில் சித்திரைக்கனி இடம்பெறுவதன் மூலம் வாழ்வில் பல்வேறு முன்னேற்றங்களை காண இந்த சித்திரைக்கனி துணை புரிகின்றது. சித்திரை முதல் நாள் வருடப்பிறப்பு அன்று கனி காணுதல் என்பது நம் குடும்பம் வருடம் முழுவதும் மகிழ்ச்சியாகவும் மங்களகரமாகவும் வாழ வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. இதனால் அந்த வருடம் முழுவதும் நமக்கு இனிமையான விஷயங்கள் மட்டுமே நடக்கும் என்று கூறப்படுகிறது. குடும்பத்தில் அனைத்து விதமான செல்வச் செழிப்பும் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்நாள் துணை புரிகின்றது. இதில் மங்களப் பொருட்கள் முதல் பணம், பழங்கள் என அனைத்து நல்ல விஷயங்களையும் ஒன்றாக வைத்து நாம் பார்க்கும்போது இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் என்பது ஐதீகம். இந்த புதிய புத்தாண்டில் முதல் நாளில் கனி காணுதல் எனும் வழக்கம் பாரம்பரியமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதை நமது இளம் தலைமுறையினருக்கு இதை பற்றி தெரியப்படுத்துங்கள். இனிய சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.